ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிறப்பு பதிவேட்டில் இனி குழந்தையின் தாய் தந்தையின் மதத்தை தெரிவிப்பது கட்டாயம் என ஒரு புதிய விதிமுறையை மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அந்த புதிய விதிமுறை சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறப்பு பதிவேட்டில் இனி குழந்தையின் தாய் தந்தையின் மதத்தை தெரிவிப்பது கட்டாயம் என புதிய விதிமுறை அமலாகியுள்ளது. பிறப்பை பதிவு செய்யும் பதிவேட்டில் இனி குழந்தையின் தாய் தந்தை என இருவரின் மதத்தையும் குறிப்பிடுவது கட்டாயமாகிறது. குழந்தையை தத்தெடுப்பதற்கு பெற்றோரின் மதத்தை தனித்தனியாக பதிவு செய்ய வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பிறப்பு இறப்பு சட்ட திருத்த மாதிரி விதிகளின்படி இது அமலுக்கு வருகிறது. இந்த விதிகளை மாநில அரசுகள் முன்பு முறையாக ஏற்றுக்கொண்டு அது குறித்த அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. பிறப்பு பதிவேட்டில் சட்ட தகவல், புள்ளி விவர தகவல் என இருவேறு தகவல்கள் அமைந்திருக்கும். அதில் பெற்றோர்களின் மதம் என்பது தகவலுக்காகவே பெறப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை குடும்பத்தின் மதம் மட்டுமே பிறப்பை பதிவு செய்யும் பதிவேட்டில் பதிவு செய்வது வந்த நிலையில தற்போது பிறப்பு பதிவுக்கான படிவம் ஒன்றில் சில திருத்தங்களுடன் அமலுக்கு வந்துள்ளது. அதில் புதிய விதிமுறையில் தாயின் மதம், தந்தையின் மதம் என இரண்டு கேள்விகள் சேர்க்கப்பட்டு அதற்கு நேரெதிரில் தெரிவு செய்வதற்கான வாய்ப்பு குழந்தைகளுக்கு வழங்கப்படும். குழந்தையை தத்தெடுக்கும் பெற்றோர்களுக்கும் இது பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிறப்பு பதிவேட்டில் பெற்றோர்களின் ஆதார் எண், செல்போன் எண், மின்னஞ்சல் முகவரியும் பதிவிட வேண்டும். அதே போல முகவரி விவரத்தில் மாநிலம், மாவட்டம், நகரம் அல்லது கிராமம், வார்டு எண், அஞ்சல் பின்கோடு ஆகியவற்றை சேர்ப்பதற்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் மழைக்கால கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஸோ இந்த பிறப்பு பதிவேட்டில் பதிவு செய்வதற்கான அப்ளிகேஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசாங்கம். ஸோ இந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னாக்கா தனித்தனியாக காலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. தந்தையின் மதம், தாயின் மதம்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவாக மாநிலத்திலிருந்து ஆரம்பித்து பின்கோடு வரைக்கும், உங்களுடைய தெரு வரைக்கும், வார்டு எண் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எழுத வேண்டியதாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இது போல் கிடையாது. ஸோ இனி வரும் காலங்களில் மதம் வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு தகவலுக்காக மட்டுமே பெறப்படுது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து மத்திய அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைக்காக birth certificate யாரெல்லாம் பெறுவதற்கு அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.